அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரிய இன்னைக்கு சிதம்பரத்துல அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கேன். தொடர் பரப்புரை பயணங்களுக்கு நடுவுல நான் 2005ல எம்ஏ படிக்கும் 2005ல ஃபர்ஸ்ட் இயர் மார்க் ஷீட் இருக்கு. 2006க்கு செகண்ட் இயர் மார்க் ஷீட்டை காணோம். வரவே இல்லையா, இல்லை நாங்க பல ஊர்களுக்கு பயணப்பட்டதுல மிஸ் பண்ணிட்டோமான்னு தெரியல. அப்பதான் நான் நினைச்சு பார்க்கிறேன். அம்மா வீட்டுல இருந்தோம், பிறகு வாக்கப்பட்டு ஒரு ஊருக்கு போனோம், திருப்ப வந்தோம், திருப்ப ஊர் ஊரா பயணிச்சோம். எத்தனை இடங்கள், எத்தனை பயணங்கள். சுபஹானல்லாஹ். இந்த கடந்து வந்த பாதையை நினைக்கும் போது நான் மிஸ் பண்ற ஒரு பெரிய ஏரியா என்னோட அப்பாவோட போர்ஷன். சின்ன வயசுல இருந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதா இருக்கட்டும், எப்படியாவது நான் டிகிரி படிச்சு பெரிய டாக்டரேட் வாங்கி பெரிய அளவுல சாதிக்கணும் அப்படிங்கிற என்னோட அப்பாவோட முனைப்பு. ஃபர்ஸ்ட் பிலிட் கரஸ்பாண்டன்ஸ்ல போட்டோம். இன்ஜினியரிங் முடிச்ச உடனே எனக்கு வேலை கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு பிலிட் தமிழ், தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு சூஸ் பண்ணது. கரஸ்பாண்டன்ஸ்ல தான் எல்லா டிகிரியும் பண்ற மாதிரி இருந்துச்சு. BLit, MA, MPhil, BEd, MEd. இன்னும் நான் படிச்ச மற்ற பட்டங்கள் அத்தனையும் சேர்த்து அத்தனைக்குமான அட்மிஷன்ஸ், அத்தனைக்குமான பேப்பர்ஸ், அந்த மார்க் ஷீட் வர்றது போறது, வேற ஏதாவது சிக்கல்னா வருவார். திண்டுக்கல் வடமதுரையில இருந்து சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வருவார். வந்து யாரை பார்க்கணுமோ பார்த்து வேலையெல்லாம் முடிச்சு, நான் எல்லாம் முடிச்சோம்னா இதுல மட்டும் சைன் பண்ணுங்க, சைன் மட்டும் வாங்குவார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒவ்வொரு தடவையும் அவர் எல்லா பேப்பர்ஸையும் ரெடி பண்ணிட்டு சைன் மட்டும் வாங்குவார். எல்லாத்தையும் அவரே பொறுப்பெடுத்து பார்த்துப்பாரு. அந்த போக வர அலைச்சலை ஒரு பொருட்படுத்த மாட்டார். அது போக நீங்க யூனிவர்சிட்டியில நிறைய அதிகாரிகளை தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அவர் நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படிங்கிறதுனாலையும் நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறதுனாலையும் நிறைய இங்க ஆளுமைகளை தெரிஞ்சு வச்சிருப்பாரு. ஃபோன் பண்ணி கேட்பாரு. அவங்க மூலமாவே வீட்டுக்கு என்ன சர்டிபிகேட்ஸ் வேணுமோ அது வரக்கூடிய அளவுக்கு பார்த்து எல்லாம் செஞ்சிருவாரு. எனக்கு எந்த வேலையும் கிடையாது. அப்பா இறந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகல. இப்ப நமக்கு மற்ற மார்க் ஷீட்ஸ் மற்ற சர்டிபிகேட்ஸ்லாம் எடுத்து வெரிஃபை பண்றோம். ஸோ இப்போ நமக்கு அந்த எம்ஏயோட செகண்ட் இயர் மார்க் ஷீட் தேவைப்படுது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரத்துக்கு காலையிலே வந்துட்டோம். கிளம்பி குளிச்சு காலையிலே இங்க வந்து லெட்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதியானம் 3 மணிக்கு வாங்க, 4 மணிக்கு வாங்க, 5 மணிக்கு வாங்க அப்படின்னு போயிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல இருக்க இந்த கேப்ல தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில உட்காந்து கண்ணு முன்னாடி பெரிய பெரிய பில்டிங்ஸும் மரங்களுமாக இருக்கிற இந்த சுச்சுவேஷனை நான் இத்தனை டிகிரிஸ்ல படிச்சதுல நான் ஃபர்ஸ்ட் டைமா இங்க வந்து காத்திருப்பு அப்படின்னு இருக்கிறது இதுதான் முதல் முறை. நம்ம நினைச்சிருந்தா யார் மூலமாவது ப்ரெஷர் கொடுத்து இதை வாங்கலாம். ஆனா அதுக்கு நான் ஆசைப்படலை. அது வேண்டாம்னு தவிர்த்துட்டு தான் நம்மளே இந்த முயற்சி செய்வோம் அப்படின்னு நினைச்சேன். என்னோட அப்பா வந்து இவ்வளோ மெனக்கெட்டதுக்கு ரீசன் வந்து சின்ன வயசுல அவங்க செஞ்ச வேலைகள், ஐஸ் இருக்கிறாங்க, தரைக்கு மொசைக்ஸ் போட்டு அதை தேய்க்கிற வேலையை செஞ்சிருக்காங்க. தெருவுல போய் தெருப்பாடகராக, தெருமுனை பாடகராக ஒரு டீம் 4 பேரை வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க. நிறைய கடினப்பட்ட தினக்கூலி வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க அந்த ஹடில்ஸ் எல்லாம் இருந்து ஒரு இடத்துக்கு மேல ஏறி வந்தது அப்படிங்கிறது அவங்களோட படிப்புனால மட்டும்தான். அப்பா வந்து எம்ஏ பண்ணாரு ஹிஸ்டரி, அதுக்கப்புறம் பிபிஎட் பண்ணாங்க. அவங்களுடைய துறை உடற்கல்வி துறைங்கிறதுனால அதுல பிபிஎட் பண்ணாங்க. பிறகு எம்பிஎட் பண்ணாங்க. எல்லாமே அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் பண்ணாங்க. அது பிறகு அவருக்கு கௌரவ முனைவர் பட்டமும் கொடுத்தாங்க. கடைசியா அவரோட பணிகள் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்து கௌரவ முனைவர் பட்டமும் அவருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்ப அது ஒரு பெரிய சந்தோஷம். அதெல்லாம் லேமினேட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தது சர்டிஃபிகேட்.
ரொம்ப ஆச்சரியமா பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு. அப்போ கல்வியினால மட்டும்தான் ஒரு மனிதன் கடினத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கறத பெருசா நம்புனாங்க. அதனால எங்களை மட்டும் இல்ல, நிறைய பேரை படிக்க வச்சாங்க. நிறைய பேருக்கு இந்த சர்டிபிகேட் ஒர்க் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு அட்மிஷன் போடுறதுக்கு போய் அட்மிஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு தெரியாத எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு பிள்ளைகளுக்கு போய் நின்று அட்மிஷன் போட்டு கொடுத்து அந்த ஃபார்மாலிட்டிஸ், எக்ஸாமினேஷன்ஸ், ஃபீஸ் பே பண்ணி எல்லாம் செஞ்சு எத்தனையோ பேர் கல்வியாளர்களாக படிச்ச முதல் பட்டதாரிகளை உருவாக்குனதுல அப்பா பெரிய பங்கு உண்டு. அதை நாங்க தொடர்ந்து பார்த்திருக்கோம். இந்த காலகட்டத்துல யார் மிஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டா இந்த ப்ரொசீஜர், இந்த சர்டிபிகேட் ப்ரொசீஜர் நான் நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எங்க அப்பா இருந்திருந்தா என்னை வந்து இந்த வேலையை செய்ய விட்டுருக்க மாட்டாரு. அவரே எடுத்து இந்த மாதிரி கையெழுத்து மட்டும் போடுமான்னு வாங்கிட்டு செகண்ட் இயர் மார்க் ஷீட்டை கொண்டு வந்திருப்பாரு. ஏதாவது ஒன்று மூவ் பண்ணுவாரு. எங்க அப்பா இல்லை பாத்தீங்களா அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இனி நம்ம லைஃப்ல யாருமே அந்த இடத்த நிரப்ப முடியாது. அவங்க உயிரோட இருக்கும்போது அந்த அன்பையும் அவங்க ஒவ்வொரு தடவையும் நம்மளை எவ்வளவு தூரம் அலைய விடாம பாதுகாத்துட்டாங்கிறத இந்த நாள் பூரா காத்திருக்கக்கூடிய இந்த காத்திருப்புல எனக்கு விளங்குது. எவ்வளவு தியாகங்கள் செஞ்சாங்க, எவ்வளவு நம்மளை பாதுகாத்தாங்க, நம்மளை எவ்வளவு கஷ்டப்படாம உள்ளங்கையில வச்சு பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அவங்க இல்லாதப்ப நம்ம ரியலைஸ் பண்றோமே. அவங்க இருக்கிற போது சரிப்பா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிடுங்க, தூங்குங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டோம். ஆனால் என் மகள் பெரிய பேச்சாளரா வரணும், உலகறிய என் மகள் வரணும், அவள் சாதிக்கணும் அப்படின்னு தான் விட்ட வெற்றிடத்தை என்னோட மகள் மூலமாக நான் அடையணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு அவர் இருந்து அப்பா இங்க பாருங்க பாத்தீங்கன்னா நான் செஞ்சிருக்கேன், உங்களோட மகள், நீங்க உங்களோட கனவு, உங்களோட லட்சியம், ஏதோ ஒரு சின்ன அளவிலாவது அதை நான் அடைஞ்சிருக்கேன் பாருங்க, நம்மளால எவ்வளவு பேருக்கு நல்லது செய்ய முடியுது பாத்தீங்களா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சொல்றதுக்கு அவர் இல்லை. ஆனா உயிரோட இருக்க வரைக்கும் அவரோட கனவுகள் படி நிறைய பேரை படிக்க வைக்கணும். கல்வியால மட்டும்தான் உங்களால கஷ்டத்துல இருந்து அடுத்த இடங்களுக்கு போக முடியும் அப்படிங்கிறது புரிய வைக்கணும். அந்த கல்வி அப்படிங்கிறது வெறுமனே டிகிரிஸா இருந்ததுனால என்ன பிரயோஜனம் தெரியல. எனக்கு அவர் சின்ன வயசுல இருந்து வாங்கி கொடுத்த books, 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 இந்த லைப்ரரி, என்னோட ஓன் லைப்ரரி, அதுக்கு அவங்க கொடுத்த ஸ்பேஸ், அதுக்கு அவங்க கொடுத்த சுதந்திரம், அதுக்கு அவங்க கொடுத்த விலை எல்லாமே என்னோட ஓன் லைப்ரரி தான் என்னோட இடத்துக்கு கொண்டு வச்சு. இன்னைக்கு நான் ஒரு முஸ்லீம் ஆனது என்னோட அவேர்னஸ் என்னோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் சொல்ல சொல்ல ஷஹாதா சொன்னாரு. அது மட்டும் தான் அவருக்கு நான் செஞ்ச உறுதியான காரியம், வேற எதுவும் நான் வந்து செய்ய முடியல. பட் என் அப்பாவோட பிரசன்ஸை நான் ஃபீல் பண்றேன். அவரை லைஃப் முழுக்க என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தினார் அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்க ரியலைஸ் பண்றோம். அதன் வழியாக நான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறது என்னன்னா, உங்களோட அப்பா அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அவங்க நல்லா பார்க்கணும். டெய்லி அவங்கள்ட்ட நல்லபடியா பேசுங்க. அவங்களுக்காக டைம் ரொம்ப முக்கியமானது. காசோ பணமோ கிஃப்ட்ஸோ மத்ததெல்லாம் இல்லை, டைம் கொடுங்க. அவங்களுக்கு டைம் கொடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அது அவங்க யூஸ் பண்ற டூத் பிரஷ்ஷா இருக்கலாம், அவங்களுக்கான செருப்பா இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியதை புதுப்பிச்சுக் கொள்ளுங்க. ஒரே பிரஷ் எவ்வளவு பேர் வந்து வருஷக்கணக்கா வச்சிருக்கவங்களாம் உண்டு. உங்களோட முதியோர் பெற்றோர்களாக இருக்கும்போது, பெற்றோர்கள் முதியோர்களாக இருக்கும்போது தயவு செய்து டைம் கொடுங்க. அவங்க உயிரோட இருக்காங்கன்னா அவங்களுக்காக நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சந்தோஷப்படுத்துங்க. எங்க எதையாவது கூட்டிட்டு போங்க. உங்களோட நாட்களையும் பொழுதுகளையும் அவர்களுக்காக மெனக்கிட்டு கொடுங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கூட அவங்க இருக்க மாட்டாங்க. எவ்வளவு ஆசைப்பட்டாலும் அவங்களை பார்க்க முடியாது. எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. இந்த உலகமே தலைகீழா திரும்பினாலும் நாம் மரணிக்காம அதுக்கு பிறகு அவங்களை பார்க்க முடியுமான்னு எந்த உத்தரவாதமும் இல்லை. எனவே உங்களோட தாய் தகப்பன் உயிரோடு இருக்கும்போது நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
சுப்ஹானல்லாஹ், பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்களோட போர்ஷன்ஸ் யாராலையும் நிரப்ப முடியாதது அப்படிங்கிறது நம்ம பேரண்ட் ஆகி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வரும்போது தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பெயின்ஸ், நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், அவ்வளவு துரோகங்களையும் பார்க்கும்போது தான் அப்பா இல்லாம போயிட்டாரு அப்படின்னு நமக்கு தோணும். வாழ்க்கையில நம்ம பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க, நாயகர் நம்மளோட லைஃப்ல நம்மளோட அப்பா தான். இருக்கும்போதே நல்லபடியா பார்த்துக்கோங்க. இல்லாத பிறகு எங்களுக்கு தான் கவலைப்பட வேண்டியிருக்கும். நான் என்னோட அப்பாக்காக ஒவ்வொரு வக்துலையும் துவா செய்வேன். யா அல்லாஹ் சொன்னாதா அப்படின்னு கொடுப்பாரு. இறைவன் மிகப்பெரியவன். இந்த புரிதலையும் இந்த வாக்கியத்தையும் உங்களுக்கு தந்தான். நீங்களும் உங்களோட தாய் தகப்பன் இருக்கிற பட்சத்துல அவங்கள்ட்ட நல்லபடியா பேசுங்க. சண்டை போட்டிருந்தா சமாதானம் ஆகுங்க. அவங்களுக்காக சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க, கூட நில்லுங்க, உங்க டைம் கொடுங்க. இந்த வாக்கியத்தை இறைவன் நான் அத்தனை பேருக்கும் வழங்கட்டும். தாயின் காலடியில் சொர்க்கம், தகப்பனின் சொர்க்கத்தை இறைவன்.